ஃபெஞ்சல் புயல் காரணமாக யாரும் எதிர்பாராத வண்ணம் திருவண்ணாமலையில் ஏற்பட்ட நிலச்சரிவு தமிழகத்தையே உலுக்கி போட்டுள்ளது. 5 குழந்தைகள் உட்பட நிலச்சரிவில் சிக்கிய 7 பேரின் நிலை என்ன ஆனது என தெரியாத நிலையில் தேசிய மீட்பு படையினர் சம்பவ இடத்தில் மீட்பு பணியில் களம் இறங்கியுள்ளனர். திடீரென ஏற்பட்ட நிலச்சரிவில் ஒரு வீடு முழுவதும் மண்ணில் புதைந்துள்ள நிலையில் அந்த வீட்டில் இருந்த 7 பேரின் நிலை இன்னும் கேள்விக்குறியாகவே நீடிக்கின்றது. நேற்று பெய்த கனமழையில் திருவண்ணாமலையில் இருந்து ராட்சத பாறாங்கல் ஒன்று திடீரென சரிந்து அடிவாரத்தில் இருந்த வீடுகளின் மீது விழுந்துள்ளது. 35 டன் எடை கொண்ட அந்த ராட்சத பாறாங்கல் விழுந்து வீடுகளை மூடியுள்ளது. இதில் ஒருவரின் வீடு முழுவதுமாக மண்ணில் புதைந்துள்ளது. 2 வீட்டில் இருந்தவர்கள் உடனடியாக வெளியேறியதால் அவர்கள் மண்ணில் புதையாமல் தப்பியுள்ளனர். நிலச்சரிவில் சிக்கிய 7 பேரை தேடும் பணியில் தேசிய மீட்பு படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்படும் போது அதில் சிக்கிக்கொண்டு ஒருவர் தப்பி ஓடும் காட்சி சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது.
யாராவது?
இன்னும் தெரியுதா?